வணக்கம் அன்பு சொந்தங்களே, நமது போயர் சமூகத்தில் வரலாறு காணாத பிரம்மாண்டமான ஏற்பாட்டில் அரசியல் எழுச்சி மாநாடு நம்மளுடைய உரிமைகளை பெறுவதற்காக சமூக நீதி, சமதர்மம், சம அரசியல் என்ற கோட்பாடோடு நம்ம இந்த அரசியல் எழுச்சி மாநாடை நடத்த இருக்கின்றோம். இந்த மாநாட்டிற்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நம்மளுடைய பொறுப்பாளர்கள் இந்த மாநாட்டில் லட்சக்கணக்கான மக்கள் வந்து கலந்து கொள்ள ஏற்பாடுகள் செய்து வாகனங்களை பேசி அதற்குண்டான முன்னேற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாம் எனது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வரக்கூடிய தொண்டர்கள், அதை அழைத்து வரக்கூடிய நிர்வாகிகள் பாதுகாப்பாக வாகனத்தை வந்து பார்த்திங்கன்னா அதிவேகத்தில் இயக்காமல் மெதுவாக இயக்கி டோல் பூத்தில் எல்லாம், அதாவது டோல் பிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பேனர் கட்டியிருக்கும் போது எந்த இடத்துலையும் டோல் பூத் எடுக்க வேணாம். அது நம்ம கடிதம் கொடுத்துருக்கோம். அது எல்லா வாகனங்களுக்கும் டோல் ஃப்ரீ. அது மட்டும் இல்லாமல் வந்து செல்கிற வரைக்கும் கரெக்டாக வந்து கூட அழைச்சிட்டு வரவங்களை பாதுகாப்பாக சாலையை வந்து கடக்காமல், கிராஸ் பண்ணாமல், அதாவது வந்து பார்த்திங்கன்னா சாலையில் வந்து அங்கிட்டு இங்கிட்டு குறுக்கு நெருக்கு ஓடாமல், மாநாடு திடலில் வந்து அமர்ந்து அழகாக கடைசி வரையும் இறுதி வரை அமர்ந்து மாநாடு முடிஞ்சு வீடு போகிற வரையும் எல்லா மக்கள் எல்லா தொண்டர்கள் மேலே தான் என்னுடைய பார்வைகள் இருக்கும், கவனங்கள் இருக்கும். கவனங்கள் சிதையாமல் மக்களை நோக்கி தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடத்தக்கூடிய மாநாடு வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாமல் கண்ட்ரிஸ்டி அதிகமாக இருக்குது. எப்படிடா ஒட்டர்கள் இப்படி பண்ணுறாங்க, போயர்கள் இப்படி பண்ணுறாங்கன்ற கண்ட்ரிஸ்டி நிறையா இருக்கும். அதனால் எல்லாமே வரும்போது பாதுகாப்போடு வந்து பாதுகாப்போடு செல்ல வேணும், கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்து பார்த்திங்கன்னா வாகனங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறுத்தும்போது சாலை ஓரமாக, அது வாகனம் நிறுத்துவதற்குன்னு இடம் இருக்கிற இடத்துல ஓரமாக நிறுத்தணும். அப்படியே நடு ரோட்டில் நிறுத்திடக்கூடாது. உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தான் செஞ்சுட்டு வரீங்க, இங்கே உணவு ஏற்பாடு செய்யலை. அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். காரணம் என்னென்னா இங்கே உணவு கொடுத்து சரியாக நம்ம பராமரிக்க முடியாது. அந்தந்த ஊரில் வந்து உணவு சமைத்து அதை கோயிலுக்கு போகிறதுக்கு புளியோதரை செய்கிற மாதிரி அந்த புளியோதரை செய்து எடுத்துக்கலாம். அது ஒரு நல்ல இது. ஏன்னா கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து அதிகமாக போடுவாங்க, அதிகமான இது இருக்கும். அதனால் வந்து வந்து பாதுகாப்பாக வந்து பாதுகாப்பாக செல்ல வேண்டும். அதற்கு பொறுப்பாளர்கள் எல்லாம் ஒத்துழைப்பு தர வேண்டும். அதை வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கடைபிடிக்கணும். தயவுசெய்து சொல்கிறோம், இந்த மாநாடு என்பது நம்ம குடும்ப திருவிழா. இந்த குடும்ப திருவிழாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஆலயத்திற்கு போகிற மாதிரி நம்ம வருவோமோ அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த குடும்ப திருவிழாவை வந்து பார்த்துட்டு நம்ம இங்கே வைக்கிற கோரிக்கைகளை அரசு கவனத்துக்கு கொண்டு செல்கிறதுக்கு நம்மளுடைய கூட்டம் தான் அது பேசும். அதற்காக நீங்கள் எல்லாமே ஒத்துழைப்பு தர வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த மாநாடினுடைய நுழைவாயிலே வந்து பார்த்திங்கன்னா 3 கோபுரங்களை கொண்ட சூரியனார் கோயிலை தான் கோபுரமாக அமைச்சிருக்கோம். அது இன்று முழுமையாக அந்த இன்னொரு காணொலி காட்சிகளோடு வரும். நம்ம அதாவது ஆலயத்திற்குள் நுழைந்து செல்லும் பொழுது அங்கே சூரியனார் கோட்டை, இது சூரியனார் கோட்டைக்குள் உள்ளே நுழைந்து செல்லும் பொழுது நம்ம தலைமைச் செயலகம், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற ஜார்ஜ் கோட்டை, ஜார்ஜ் கோட்டையில் அமர்ந்து தான் நம்ம மீட்டிங்கை நடத்த போகிறோம். அந்த கோட்டையை வந்து இங்கே முழு தத்ரூபமாக வடிவமைச்சிட்டு இருக்கோம். இது பல பிரம்மாண்டமான ஏற்பாடில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தவற விடாதீங்க. கண்டிப்பாக திருமண நிகழ்ச்சிகள் இருக்கும், சுபகாரியங்கள் எல்லாமே இருக்கும், கோவில் நிகழ்ச்சிகள் இருக்கும். இதுக்குன்னு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி கண்டிப்பாக நம்ம குடும்ப திருவிழா, நம்ம வீட்டு விசேஷம், நம்ம அதிகாரம் பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அனைவரும் வர வேண்டும் என அன்போடு இரு கரங்களை கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். வந்து வீடு செல்லும் வரை ஒரு பாதுகாப்பாகவும் கவனமாகவும் செல்ல வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்தி இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.